ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வீடியோ பதிவு தான் இது. ஸோ அதனால் எந்த இடத்தையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த பயணத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம முன்னோர்களை பற்றிய தெளிவான ஒரு காணொலி பதிவாக இது கண்டிப்பாக இருக்கும். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வந்தவாசி செய்யாறு போகிற அந்த பாதையில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான இடமான மாமண்டூர் அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் தான் மாமண்டூர் இருக்குது. ஆனால் வந்து மாமண்டூர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குதா அந்த இடத்த வந்து தகவல் தெரிவிக்குது. நீங்கள் நெட்டில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தாலும் மாமண்டூர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு காமிக்கும். ஆனால் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் தான் மாமண்டூர் இருக்குது. அப்படி இந்த மாமண்டூரில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னர்களான மகேந்திரவர்மன், அதாவது pallava மன்னனான மகேந்திரவர்மனால் குடையப்பட்டு பாதையில் கைவிடப்பட்ட இந்த மாமண்டூர் குடவரை கோயில் வந்து இருக்கிறதே கொஞ்சம் பேருக்கு தெரியாமல் இருக்கு. ஸோ அதனால தெரிஞ்சுப்போம், இந்த மாதிரி இடம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இடம் வந்து பழமைன்னு பார்த்தீங்கன்னா கிபி 7ஆம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட இந்த குடவரை கோவில் வந்து பாதையில் கைவிடப்பட்டிருக்கு. அது என்ன காரணம்னு சொல்லிட்டு தெளிவான விளக்கம் எதுவும் தெரியல. இந்த குடவரை கோவில் வந்து ஒரே பாறையால் உருவாக்கியிருக்காங்க. என்னுடைய ஒரு யூகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல இந்த குடவரை கோயில் எங்கே உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா mandagapattu, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற mandagapattu அந்த குடவரை கோயில் தான் முதல் முதல்ல பாறையில் குடையப்பட்ட முதல் குடவரை கோயில். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு மலையில் அப்பத்துலேருந்து எந்த இடத்துல பாறைகளை செதுக்கலாம், எந்த இடத்துல பாறைகள் வந்து வலிமையாக இருக்குது சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துல டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மாமண்டூரில் டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் கடைசியாக மாமல்லபுரத்துக்கு வந்திருப்பாங்க. மாமல்லபுரத்தில் அதிகப்படியான குடவரை கோயிலை நீங்கள் அங்கே போனீங்கன்னா பார்ப்பீங்க. அதற்கு முன்னோட்டமாக இந்த குடவரை கோவிலை உருவாக்கியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பெற்றோர்கள் நீங்கள் இந்த இடத்துக்கு வரீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளை இந்த மாதிரி இடத்துக்கு வந்து கூட்டிக்கிட்டு வாங்க. கூட்டிக்கிட்டு வந்து இந்த மாதிரி இடம்லாம் இருக்குது. இது வந்து அந்த காலத்தில் வாழ்ந்த ராஜாக்கள் வந்து இந்த மாதிரி வந்து குடவரை கோயிலெலாம் செதுக்கியிருக்காங்க. தமிழர்களுடைய வரலாறை உங்களுடைய பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லி கொடுங்க. இது வந்து நம்மளுடைய பிறவி கடன், ஓகேவா? அதனால் இது வந்து ஏனோ தானமெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி இடம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட பிள்ளைகளுக்கு கடத்தணும், ஓகேவா? தமிழர்களுடைய வரலாறை தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு இனமும் நம்மளுடைய வரலாறு தெரியல அப்படின்னா அந்த இனம் வந்து சீக்கிரத்திலேயே அழிந்து போகும். இப்போ இருக்கிற தொழில்நுட்பம்லாம் இல்லாத காலகட்டத்தில் எப்படி பெரிய மலையை குடைஞ்சி இந்த மாதிரி கரெக்டாக நூல் எடுத்த மாதிரி அந்த தூண்லாம் பாரு நேராக இருக்குது. தொழில்நுட்பம் இல்லாத காலகட்டத்திலேயே தொழில்நுட்பத்துக்கு முன்னோட்டமாக நம்ம தமிழர்கள் இருந்திருக்காங்க. அதற்கு சிறந்த உதாரணம் வந்து இந்த மாமண்டூர் குடவரை கோயில். இந்த மாதிரியான குடவரை கோயில் வந்து பல்லவர் காலத்துல தான் அதிகமாக குடையப்பட்டிருக்கு. குடவரை கோவில்கள் அதிகமாக எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் அதிகமாக பல்லவர்கள் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதற்கு முன்னோட்டமாக தான் mandagapattu குடவரை கோயிலும் மாமண்டூர் குடவரை கோயிலும் இருக்கு. இந்த காணொலி பதிவில் நம்ம தமிழர்களுடைய வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த காணொலி பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.